மா நேச்சுரல்ஸ் வழங்கும் மிஸ்டர் பர்ஃபெக்ட் மென் வெல்னஸ். திருமணமான, திருமணம் ஆகக்கூடிய அனைத்து ஆண்களின் இல்லற பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு.
வணக்கம். பட்ஜெட்டில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய சிக்கல்களை மூடி மறைப்பதற்காக பாம்பு கடித்தவன் மீது புல்லை கொண்டு தேய்த்தது போன்று இப்போதைய பட்ஜெட் இருக்கிறது என்று தற்போதைய எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அவர் மிகப்பெரிய அளவில் பேசும் பொழுது, இப்போது இருக்கக்கூடிய பட்ஜெட் ஏழை எளிய மக்களுக்கு மிகப்பெரிய அளவில் ஆறுதல் அளிக்கும் என்று கூறியிருக்கக்கூடிய பாஜக அப்பட்டமாக இருக்கக்கூடிய பட்ஜெட்டில் இருக்கக்கூடிய பல சிக்கலான விஷயங்களை இன்று வரையிலும் குறையாத விலைவாசி உயர்வை பற்றியெல்லாம் எதுவுமே பேசவில்லை என்று கூறி பட்ஜெட்டை பற்றி மிகப்பெரிய அளவில் விவாதம் எழுப்பக்கூடிய பேச்சுக்களை அவர் பேசியிருக்கிறார். ஏற்கனவே இப்போது நடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறுக்கான பட்ஜெட் கூட்டத்தொடரின் பொழுது அந்த பட்ஜெட் இங்கிருக்கக்கூடிய நடுத்தர மக்களுக்கு மிகப்பெரிய அளவில் உதவியாக இருக்கும் என்றெல்லாம் சீதாராமன் பாராளுமன்றத்தில் வைத்து பேசும் பொழுது அதற்கு இணையாக சமூக ஊடகங்களிலும் இப்போதைய பட்ஜெட் மக்களுக்கு சாதகமாக இருக்கும் என்றெல்லாம் பேசிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் அதன் பின்னணியில் இருக்கக்கூடிய சிக்கல்களை மறைப்பதற்காக சோனியா காந்தி வரை இழிவுபடுத்தி பேசி ஒட்டுமொத்தமாக மூடி மறைத்த பல சிக்கல்கள் அந்த பட்ஜெட்டிற்கு பின்னால் இருக்கின்றன என்று எதிர்க்கட்சிகள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இன்று வரையிலும் நாட்டில் குறைக்கப்படாத விலைவாசி உயர்வு, வேலைவாய்ப்பு பிரச்சனை பற்றி எதுவுமே பேசாமல் கண் துடைப்பிற்காக இங்கிருக்கக்கூடிய, அதாவது அவர்களுக்கு சாதகமான மாநிலங்களில் தேர்தல்கள் வரப்போகின்ற மாநிலங்களில் மட்டும் அதிக அளவில் இவர்கள் உதவித்தொகை வழங்கியிருப்பதுதான் கேள்விக்குறியாக இருக்கிறது. வயநாடு மிகப்பெரிய அளவிலான நிலச்சரிவிற்கு, பேரழிவிற்கு எந்த ஒரு உதவித்தொகையும் இதுவரை இந்த பட்ஜெட்டில் ஒதுக்கப்படவில்லை என்பதும் கவலைக்குரிய விஷயமாக பார்க்கப்படுகிறது. ஆனால் பீகாரில் தேர்தல் நடக்கவிருக்கிறது, டெல்லியில் தேர்தல் நடக்கவிருக்கிறது, அதற்காக அவர்கள் மிகப்பெரிய அளவில் பட்ஜெட்டுகள் ஒதுக்கி இருக்கிறார்கள். தேர்தல் எங்கெல்லாம் நடைபெறவிருக்கிறதோ, குறிப்பாக சட்டமன்ற தேர்தல்கள் எங்கெல்லாம் நடைபெறவிருக்கிறதோ அங்கெல்லாம் பட்ஜெட்டுகளை வாரி இழைத்து தேர்தல் முடிந்த இடத்தில் மிகப்பெரிய அளவில் பட்ஜெட்டுகளை குறைத்து கொடுப்பதெல்லாம் நாம் கண்கூடாக பார்த்த ஒன்று. குறிப்பாக பார்க்க வேண்டுமானால் மோடியுடைய தற்போதைய இரண்டு நண்பர்கள், ஒன்று நிதிஷ்குமார் மற்றும் மற்றொன்று சந்திரபாபு நாயுடு, இரண்டு பேருக்கும் மிகப்பெரிய சிக்கல்கள் ஏற்பட்டிருக்கின்றன. குறிப்பாக சந்திரபாபு நாயுடுவுக்கு வட்டப்பூஜ்யம் மட்டும்தான் கொடுத்திருக்கிறார்கள் என்பது நமக்கு தெரியும். ஆனால் பீகாருக்கு தேர்தல் வரக்கூடிய இருக்கக்கூடிய வேளையில் பீகாருக்கு வாய் இறைத்திருக்கிறார்கள் தங்களுடைய பட்ஜெட்டை. அதனால்தான் எங்கெல்லாம் தேர்தல் நடக்கிறதோ அங்கெல்லாம் பட்ஜெட்டை வாரி வழங்கிவிட்டு தேர்தல் நடக்காத இடங்களுக்கு ஒட்டுமொத்தமாக பட்டையும் நாமும் அடித்து வெறும் முட்டையை மட்டும் கொடுத்து விட்டார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். என்னவாக இருந்தாலும் சோனியா காந்தியை இழிவுபடுத்தி பேசி பட்ஜெட்டில் இருக்கக்கூடிய சிக்கல்களை மறைப்பதற்காக அதில் ஒரு விவாதம் ஏற்பட்டு நடுத்தர மக்களுக்கான அல்லது ஏழை விவசாயிகளுக்கான பட்ஜெட் என்று நிர்மலா சீதாராமன் கூறும் பொழுதும் அதன் பின்னணியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள், ஒவ்வொரு திட்டமிடுதல் இல்லாமை, ஒவ்வொரு விஷயங்களும் எப்படி இவர்கள் நடைமுறைக்கு கொண்டு வரப்போகிறார்கள் என்பதே சந்தேகமாக இருக்கிறது என்றும் தற்போது எதிர்க்கட்சி தலைவர்கள் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறுக்கான பட்ஜெட் வெறும் தேர்தல் கிம்மிக்காக மட்டும்தான் இருக்கிறதா என்கிறதும் கேள்விக்குறியாக இருக்கிறது. மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.